அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. கொடிக்கால்பாளையம் கடைத்தெருவில் பார்த்தீங்கன்னா வெல்டன் கம்யூனிகேஷன் சொல்லிட்டு ஃபுல்லாக ஜெராக்ஸ் மிஷினு, அதே மாதிரி ரீசார்ஜ், டிடிஹெச் ரீ டிடிஹெச் ரீசார்ஜ், அதே போன்று பார்த்தீங்கன்னா அனைத்து நெட்வொர்க் உள்ள ரீசார்ஜ் கார்டுகள் எல்லாமே உடனடியாக ரீசார்ஜ் பண்ணி விட்றாங்க. நம்ம அபுபக்கரனை தான் இந்த கடையை வச்சிருக்காங்க. அதில் ஒரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் மக்கள் வந்து நீங்கள் இந்த தொலைபேசி நம்பரில் அழைத்து நீங்கள் சொன்னீங்கனாலும் வீட்டில் இருந்தபடியே உங்க நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். மேலும் வந்து உங்கள்கிட்ட வந்து பணம் வந்து அவங்க டேரெக்டாக வந்து உங்கள்கிட்ட வசூல் பண்ணிக்குவாங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா வந்து அனைத்து விதமான ஸ்டேஷனரிஸும் அண்ணன் வச்சிருக்காங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ்லாம் நல்ல குவாலிட்டியான ஜெராக்ஸ், சின்ன பிரிண்டர்லாம் கிடையாது, ப்ரொஃபஷனலான அதுக்குள்ள ஜெராக்ஸ் மிஷினை வச்சு இங்கே ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஜெராக்ஸ் மிஷினை பாருங்கள், பெரிய மிஷின் தான், ப்ரொஃபஷனலான மிஷின் தான் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. அதே மாதிரி மாவு எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்கள் மளிகை கடையில் தேவையானது என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வாங்கிக்கலாம். மேலும் ஒரு குறிப்பிடத்தக்க சிறப்பம்சம் என்னன்னா, மதியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸோ ஏதோ குடிக்கிறதுக்கோ எதுவுமே வாங்க முடியாது. ஆனால் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா மதியான நேரத்தில் ஃபுல் டே அவைலபிள். எப்போ வேணாலும் நீங்கள் வந்து இன்ஷால்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே ஜாமா எது வேணாலும் வாங்கிக்கலாம். அதே போன்று பார்த்தீங்கன்னா டிடிஹெச் ரீசார்ஜ், சன் டைரக்ட் உள்ளிட்ட அனைத்து விதமான ரீசார்ஜுகளும் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு தேவையான சாக்லேட், பிஸ்கெட்ஸு, அதே மாதிரி செல்ஃபோனுக்கு தேவையான அக்சசரிஸு, அதே போன்று பார்த்தீங்கன்னா டேங்க் ஜூஸு, ஃபாரின் ஐட்டம்ஸ் எல்லாமே அண்ணன் வச்சிருக்கிறாங்க. அதை எல்லாமே வாங்கிக்கலாம். இல்லை செல்ஃபோன் நம்பர் சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. Eight six one zero eight two five double seven eight. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், eight six one zero eight two five double seven eight. அதே போன்று இன்னொரு நம்பர் ஒன்று இருக்குது, அந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி தெரிவிக்கலாம். Nine five two four five eight zero six zero four. மீண்டும் ஒரு தடவை குறிப்பிடுறேன், nine five two four five eight zero six zero four. இந்த நம்பரில் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா உடனடியாக வந்து அண்ணா அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நமதூர் மக்களுக்கு வந்து இங்கே நீங்கள் கால் பண்ணி ரீசார்ஜ் பண்ண சொன்னீங்கனாலும் அண்ணன் உடனடியாக என்ன நெட்வொர்க்காக இருந்தாலும் உடனடியாக ரீசார்ஜ் பண்ணிடுவாங்க. இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியான முறையில் ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
கொடிக்கால்பாளையம் ராமகிரி ரோட்டில் புதியதோர் உதயம் ஜேஎஸ்ஆர் அக்வா. எங்களிடம் தரச்சான்றிதழ் பெற்ற சுகாதாரமான முறையில் சுத்தப்படுத்தப்பட்ட சுவை மிகுந்த குடிநீர் கிடைக்கும். மேலும் உங்கள் இல்லத்திற்கு தேவையான இருபது லிட்டர் கேன்கள் மற்றும் விசேஷங்களுக்கு முன்னூறு எம்எல் பாட்டில்களும் கிடைக்கும். குறிப்பு, டோர் டெலிவரி முற்றிலும் இலவசம். தொடர்பிற்கு nine zero nine two six double seven eight double two.
நம்ம திருவாரூர் ஐயனார் கோயில் ஸ்ட்ரீட்ல கிறிஸ்டல் காப்பியர் ஷாப்க்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் மட்டும் இல்லாம ஜெராக்ஸ் மிஷினுக்கு தேவையான raw materials, for example ink பவுடரா இருக்கட்டும், அதற்கு தேவையான பேப்பர்ஸா இருக்கட்டும், டிஎன்பிஎல் அண்ட் இன்டெக்ஸ் நிறைய கம்பெனிஸ்ல ரொம்பவும் கம்மியான பிரைஸ்ல நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மெட்டீரியல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் லேமினேஷன் பவுச்சா இருக்கட்டும், ஏன் ஸ்டாப்லரா இருக்கட்டும், டை கட்டரா இருக்கட்டும், ஏன் ஸ்பைரல் பைண்டிங் மிஷினா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவும் பெஸ்ட் பிரைஸ்ல and quality wise and service wise வந்து பக்காவா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ஜென்யூன் இங்க் அவைலபிளா இருக்கு. உங்க பிரிண்டருக்கு டூப்ளிகேட் இங்க் போட்டு தயவு செய்து பிரிண்டர் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த ஷாப்பை மறக்காம ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் நீங்க எடுத்தீங்கன்னா பேஜ்க்கு டென் பைசே மினி அவங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்க மெயின்டெனன்ஸே பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி என்கொயரி பண்ணி பாருங்க. கிறிஸ்டல் காப்பியரை விசிட் பண்ணிடுங்க.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் வஹாப் மெட்ரோ மார்ட்.
ஏக இறைவனின் திருப்பெயரால் அறுபது ஆண்டுகளாக ஆரூர் மக்களின் நல்லாதரவை பெற்ற உங்கள் வஹாப் ஸ்டோரின் Wahab metro mart A C railway station அருகில் திருவாரூர். தரைத்தளம் முழுதும் மளிகை பொருட்கள், முதல் தளத்தில் அழகு சாதன பொருட்கள், ஃபேன்சி ஜுவல்லரி, ஸ்கூல் பேக் மற்றும் காலேஜ் பேக் வகைகள், ஸ்டேஷனரி பொருட்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், டாய்ஸ் பொருட்கள் இன்னும் இன்னும் அத்தனையும் உங்கள் வஹாப் மெட்ரோ மார்ட் ஏசியில். தரமான பொருட்கள், நியாயமான விலை, அன்பான உபசரிப்பு, லிப்ட் வசதி, ஏசி வசதி, விசாலமான கார் பார்க்கிங் வசதி, இலவச டோர் டெலிவரி, விசேஷங்களுக்கு தாங்கள் வாங்கிய பொருட்களில் மீதம் ரிட்டர்ன் எடுத்துக்கொள்ளும் வசதி என எண்ணற்ற சிறப்பு அம்சங்களோடு உங்கள் Wahab metro mart A C railway station அருகில் திருவாரூர்.
ஆமாம், இங்கே பாரு, இங்கே பாரு, முகத்தை இங்கே பாரு. ஆ.
மக்களே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு எல்லாமே சமைச்சிருக்குது. நம்ம ஊர் மாஸ்டர் குக்கு பௌர்தி அண்ணன் தான் வந்து சமையல் பண்ணியிருக்கிறாங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி எத்தனை மரக்கா தம்பி?
இதுவா
ஆ, மொத்தம் எல்லாம்
முப்பது மரக்கா.
முப்பது மரக்கா. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பார்த்தீங்கன்னா கொடிக்கால்பாளையத்தில் நம்ம மாஸ்டர் குக்கு பஹூர்தி அண்ணன் தான் இன்றைக்கி முப்பது மரக்கா சாப்பாடு இன்றைக்கி ஹாஜி தீனா இப்ராஹிம் சார் ராவுத்தர் பள்ளியில் வந்து இதில் வந்து அரபிக் கல்லூரியில் அவங்க தான் சாப்பாடாகி கொடுத்துருக்குறாங்க. நிர்வாகிகள்லாம் வந்து இதில் இருக்காங்க பாருங்கள். நிர்வாகிகள்லாம் வந்து இந்த நிகழ்வில் வந்து எல்லாம் நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம்.
பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எப்படி வந்துருமா? தனியா இருந்தா பொம்பளை பிள்ளைங்க எப்படி வந்துருங்க.
நம்ம நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க. அதே போன்று பார்த்திங்கன்னா நம்ம வஹாப் அண்ணனும் நம்மளோட வந்து இதில் இணைஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நிஜாம் அண்ணன், சாதிக்கு, அதே மாதிரி சகோதரர்கள் பள்ளியாஸ்தர்லேருந்து நிர்வாகி எல்லாருமே வந்து இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து சாப்பாடு பேக்கிங் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த பாருங்கள், வந்து எல்லாம் வந்து சா சாப்பாடு வந்து ஆறுறதுக்காக எல்லாமே வந்து அதை குத்தி ஒரு இதில் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்களே அங்கே வந்து பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் சிறிது நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வு வந்து முழுவதுமாக வந்து எல்லாருக்கும் பொருள் விநியோகம் பட சாப்பாடு விநியோகம் செய்யப்பட இருக்கிறது மக்களே. நம்ம மாஸ்டர் குக் பஹுருதி அண்ணன் தான் வந்து இந்த சமையலை செஞ்சுருக்கிறாங்க. நம்ம மாஸ்டர் குக் பஹுருதி அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஏராளமான இடங்களில் சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பள்ளிவாசல்லையும் பார்த்திங்கன்னா வந்து சமையல் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து கொண்டிருப்பது Kodinagar த்ரீ சிக்ஸ்டியின் முகநூல் நேரலை. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா வந்து இன்றைய தினம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடைபெறக்கூடிய தராவியா நிகழ்வுக்குமே வந்து ஹாஜி தீனா அப்ராம் சார் ராவுத்தர் அவர்களின் முறையாக இருப்பது மக்களே. இப்போ பார்த்திங்கன்னா ஏராளமான மக்கள் வந்து இந்த உணவு வாங்குறதுக்காக வரிசையில் காத்துக்கிட்டு நிற்கிறாங்க. அதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பெண்கள் தனியாகவும் ஆண்கள் தனியாகவும் வந்து ரெண்டு சாரையாக நிற்கிறாங்க. வந்து சிறப்பான முறையில் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியிருக்கிறாங்க மக்களே. அதை தான் அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மேலும் பார்த்திங்கன்னா நம்ம சாதிக்கு எல்லாருமே வந்து அப்துல்லாண்ணா எல்லாருமே இந்த நிகழ்வுல கலந்துட்டு இருக்காங்க. வந்து அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் மக்களே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஹுருதீன் பஹுருதீன் வந்து அதை வந்து தால்ச்சா எடுத்து வந்துருக்காங்க. கணக்கு புள்ள ரஹீம் அண்ணன், அதே மாதிரி ஹாஜி எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஒரு நெருப்பு இருக்குது. இங்கே வேற ஒரு சட்டி வச்சுருக்கிறாங்க, நம்மளை வச்சுருக்கிறாங்க வந்து. அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்ம தீன் மல்லிகை உரிமையாளர் ஜாஃபரும் வந்து நம்மளோட நூறலில் கலந்துக்கிட்டு இருக்காப்புல பார்த்துக்குங்க. வந்து
இது வரைக்கும் போட்டு விட்டுலாமா? நிற்க வைக்காம வரலையா? ஆ ஆயிட்டாங்க. ஆள் நிற்கிது நிறையான்னு சொல்லுங்க, ரோட்லாம் அடைச்சிக்கிட்டு.
வஹாப் அண்ணன் அதே போன்ற நிர்வாகிகள்லாம் வந்துட்டாங்க. இன்னும் சிறிது நேரத்தில் பார்த்தீங்கன்னா உணவு வழங்கப்பட இருக்குது மக்களே. சகோதரர் ஃபைசல் அவர்களும் வருகை புரிந்திருக்கிறாங்க.
இந்த பஸ்ஸு
மக்களின் கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. நிர்வாகிகள் வருகைக்காக காத்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பிளாக் ஆயிரும் போல இருக்கு. இங்கே
நம்ம நம்ம நம்மளோட பண்டாரி சூப்பர் பண்டாரி
அருமையான முறையில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக வந்து போகணும்னு சொல்லிட்டு நம்ம ஊர் மாஸ்டர் குக்கு பகுருதீன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறிகளுமே எல்லாருக்கும் போகணும்னு சொல்லிட்டு அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒழுங்காக ஒரு கோப்பையில் வச்சு எடுத்து வச்சு தால்ச்சா கட்டுறாங்க. ஒரு சில இடத்துல தால்ச்சா போவோம், அதில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இருக்காது, இருக்காது எல்லாமே ஒன்று செலக்ட் பண்ணி எடுத்து வச்சு பேக்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நிர்வாகிகள் வந்து அதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
அந்த ரஹீமன்.
மேலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான மக்கள் கூட்டம் போயிட்டே இருக்குது. பாருங்கள் மக்கள் எவ்வளோ கூட்டம் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். ஏராளமான கூட்டம் வந்து மக்களோட கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. அதான் நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னும் சிறிது நேரத்தில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு நைட்டு எட்டு மணிக்கு வரக்கூடிய பஸ்ஸு கூட போக முடியாது போல இருக்குது. அந்த அளவுக்கு இப்போயே வந்து எல்லாமே டிராஃபிக் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பிளாக் ஆயிரும். பாருங்கள், அந்த மாதிரி ஏராளமான மக்கள் வந்து இந்த இடத்துல வந்திருக்காங்க மக்களே. அதை தான் நீங்கள் நேரலையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கேன். வந்து நான் நைட்டு எட்டு மணி பஸ்ஸு இந்த பக்கம் போகிறதுக்கு போக முடியாது போல இருக்குது. அந்த அளவுக்கு டிராஃபிக் ஆயிரும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா இன்னும் சிறிது நேரத்தில் எல்லாரும் விநியோகம் பண்ணிட்டா அந்த கூட்டம் கலைஞ்சிரும்னு இது வரும். இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது பஸ் வர்றதுக்கு. தலைவர் அவர்கள் வருகை புரிஞ்சுட்டாங்க. இன்னும் சிறிது நேரத்தில் இந்த நிகழ்வானது துவங்க இருக்குது. தலைவருக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் தலைவர் வந்து இப்போ வந்துட்டாங்க. நமது முகையதீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் நிர்வாக நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா இப்போ வருகை புரிஞ்சிருக்காங்க. ஜாபர் சேக்கலாதன் வருகை புரிஞ்சிருக்காங்க. வந்து இப்போ வந்து அந்த இது வந்து விநியோகம், உணவுப் பொருள் விநியோகம் இன்னும் சிறிது நேரத்தில் துவங்க இருக்குது மக்களே. மக்களே இப்போ தலைவரின் இது ஏற்ப வந்து வழிகாட்டுதலுக்கு ஏற்ப இப்போ வந்து இந்த இது வந்து துவங்கப்பட்டுருச்சு. இப்போ துவங்கப்பட்டு எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. பை இல்லாதவங்களுக்கு பை கொடுக்குறாங்க. ஏனம் கொண்டு வந்தவங்களுக்கு அதிலேயே வந்து உணவுப் பொருளானது விநியோகம் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. பெண்கள் தனியாகவும் ஆண்கள் தனியாகவும் இரு வரிசையாக வந்து இந்த இடத்துல நிற்கிறாங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Kodikkalpalayam கொடைவள்ளல் ஹாஜி தீனா இப்ராம்சா ராவுத்தர் அவர்களின் இந்த அரபிக் கல்லூரியில வளாகத்தில் இந்த நிகழ்வானது நடைபெற்று கொண்டிருக்கு மக்களே. இந்த பாருங்க, பேக்கிங் நடந்துகிட்டு இருக்கு. உணவுப் பொருள் விநியோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. தால்ச்சா தனியாக வாங்கி சொல்கிறாங்க. எல்லாருக்கும் இந்த நிகழ்வானது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிறிது நேரத்தில் முடிஞ்சிடும். எல்லாருக்கும் உணவுப் பொருள் வழங்கப்பட்டு உணவு வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. தால்ச்சா தால்ச்சா சோறு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டு பிரிவுகளாக பெண்கள் தனியாகவும் ஆண்கள் தனியாக இருக்கும். இப்போ தான் ஜமாத் தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலுக்கு ஏற்ப எல்லாருக்கும் அந்த உணவானது வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். இதை பாருங்க, ஏராளமான கூட்டம், நிர்வாகிகள் எல்லாமே வந்திருக்காங்க. அதே மாதிரி என்னோட நண்பர் அன்சாரி அவர்களும் நேரலையில் இணைஞ்சிருக்கிறாப்புல வந்து வஹாபண்ண உள்ளிட்டவர்கள் எல்லாமே வந்து இந்த இதை வந்து அப்போ ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மக்களே. அலியத்தா அவங்கெல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்து உணவு கொடுக்கக்கூடிய உணவுப் பொருள் விநியோகம் செய்யக்கூடிய அந்த வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போன்று சகோதரர் சாதிக் அவர்களும் இந்த வேலைகளில் முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இவன் வந்து சின்னராஜா.
சகோதரர் ஜாஃபரும் பார்த்தீங்கன்னா அந்த உதவும் வேலையில் வந்து களத்தில் தன்னை வேலையில் ஈடுபடுத்தி கொண்டு இருக்காரு. அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
மூணாவது வந்து பரக்கத்தாபாத்து அது வரைய ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாரு அந்த பையன். இவன் ரசீது வந்து மூணாவது நினைக்கிறேன். அந்த பையன் நாலாவது நினைக்கிறேன். ரசீது நாலாவது நினைக்கிறேன்.
ஆ சரி ரைட்டு. அவங்க பாட்டுக்கு ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் தான். ஆனத்தை அங்கே வாங்கிட்டு
மக்களே ஏராளமான கூட்டமாக இருக்குது, எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. ஜமாத் நிர்வாகிகள், நமது நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே களத்தில் நின்று அந்த இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏராளமான மக்கள் வாங்கி சென்று கொண்டு இருக்கார்கள்னு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ விட்டு ஆலிமா ஸ்டாப் கம்பெனி ஸ்டாப்
ஏராளமான மக்கள் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் உணவு வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. ஆ தால்ச்சாங்க வாங்கிங்க.
மக்கள் ஏராளமான மக்கள் வந்துட்டு இருக்காங்க. நிர்வாகிகள்லாம் ரெண்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வஹாப் அண்ணன், அதே போன்று வந்து சகோதரர்கள் எல்லாமே வந்திருக்காங்க. அண்ணன் திருநாட்டாமைகள் எல்லாருமே வந்து நிர்வாகிகள் எல்லாருமே இந்த நிகழ்வுல பங்கெடுத்திருக்காங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் மக்களே. மேலும் பார்த்தீங்கன்னா ஒழுங்கான அழ அழகான சீரமைப்பாக எல்லாமே வச்சு எல்லாம் ரெடி பண்ணி எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் உணவு வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு மக்களே. பெண்கள் தனியாகவும் ஆண்கள் தனியாகவும் ரெண்டு ரெண்டு வழியாக நின்று இந்த இது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு பக்கமும் வந்து உணவுப் பொருள் வந்து விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆஃபிலா அவங்களும் வருகை புரிந்திருக்காங்க. மக்களே ஏராளமானோர் வந்து இந்த இதில் நின்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்க, வரிசையில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு வருஷப்படி அழகான முறையில் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை தான் நம்ம நேரலையில் பார்த்துட்டு இருக்கோம் மக்களே.
ஹாஜி தீனா இப்ராஹிம் சார் ராவுத்தர் அவர் நினைவிடத்தில் உணவானது வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆஹ் எல்லாருமே இந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு தம்மு போட்டிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. கொஞ்சம் பார்த்து தான் வரணும் மக்கள் எல்லாமே. மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar three sixteen முகநூல் நேரலை. இத்துடன் இந்த நேரலையானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் இனியது ஒரு தருணத்தில் உங்களை சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது குத்புதீன், கொடிக்கால்பாளையம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.